ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் போய் மழை காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கிற கிளைமேட்டுக்கு ஐஸ்கிரீமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், எந் இங்கே பொறுத்த வரைக்கும் எந்த சீசனாக இருந்தாலும் நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். மழை பெஞ்சாலும் சரி, குளிர் அடித்தாலும் சரி, இது எங்களுடைய ரொம்ப பெரிய ஒரு ஹேபிட் அப்படின்னே சொல்லுவோம். ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் விட்டு வரும்போதும் சரி, ஐஸ்கிரீம் வந்துட்டு இந்த சின்ன சின்ன ஐஸ்கிரீமாக பார்த்து வாங்கி ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டே அப்படி சாப்பிட்டு வர்றது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி mango ice cream செஞ்சுருக்கேன். ரொம்பவே பர்ஃபெக்டாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பால் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கப் அளவுக்கு பால். நான் பார்த்தீங்கன்னா ஆவினில் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆரோக்கியாவில் இருந்தாலும் ஃபுல் க்ரீம் மில்காக பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் பாலை இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாலில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடரை ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். பால் பவுடரை ஆட் பண்ணும்போது நமக்கு அந்த ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா ரொம்பவே க்ரீமியாக வரும். ஆல்ரெடி நம்ம இந்த ஃபுல் க்ரீம் மில்க் ஆட் பண்ணியிருந்தாலும் இல்லை நம்ம பால் பவுடரையும் சேர்த்து ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் நல்லா டேஸ்டியாகவும் ரொம்பவே க்ரீமியாகவும் வரும். ஸோ நான் பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பாலை இந்த மாதிரி பாத்திரத்தில் காய்ச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பால் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பால் கொதிக்க ஆரம்பித்ததும் நாம் வந்துட்டு அந்த காய்ச்சாத பாலில் கார்ன்ஃப்ளவரும் பால் பவுடரும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணணும். இதை ஆட் பண்ணும்போது அடுப்பு சிம் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி நல்லா விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வந்துட்டு கிளறுங்க, அப்படி இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஒரு க்ரீம் பதத்துக்கு வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த பால் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிருச்சு, ஒரு மாதிரி க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இன்னுமே கொஞ்சம் திக்காயிரும். ஸோ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு மாங்காய் கூட சேர்த்தி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் ரெண்டு பழுத்த மாங்காவாக எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காவை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாம்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நல்லா இனிப்பாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம இதில் ஆட் பண்ணுற அந்த பாலுக்காக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பாலை இதில் சேர்த்திட்டு மிக்சியில் வந்துட்டு நல்லா இதை பேஸ்ட் ஆகிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா அரைப்பட்டுருச்சு. பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு அந்த ஒரு க்ரீமியான பதத்தில் இருக்குன்ட்டு. இப்போது இதை நம்ம ஏதாவது ஒரு மோல்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பாத்திரத்துலையோ இல்லை டம்ளர்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் டப்பாவே வந்துட்டு வச்சுருக்கேன். அந்த டப்பாவில் போட்டுட்டு நான் இதை செட் பண்ணிக்க போகிறேன். நைட்டு இதை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா காலையிலுக்குள்ளே நமக்கு நல்லா செட் ஆயிரும். இந்த மாதிரி டப்பாவில் ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா ஒரு தட்டு தட்டணும் அப்படின்னா நல்லா ஈவனாக வந்துட்டு அது ஸ்ப்ரெட் ஆகிக்கும். நல்லா ஒரு தட்டு தட்டிட்டு மூடி போட்டு நல்லா டைட்டாக காற்று போகாத மாதிரி மூடிட்டு இதை ஃப்ரீசரில் நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் கழிச்சுட்டு நம்ம இதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீம் நல்லா சூப்பராக செட் ஆயிருக்கு. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு டப்பா இருந்துச்சு, அந்த ரெண்டு டப்பாலுமே ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கத்தி வச்சு குத்தணும் அப்படின்னா அப்படியே உள்ளே வந்துட்டு இந்த கத்தி இறங்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது இதை நம்ம இந்த டப்பாலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு ஒரு பிளே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டப்பாலேருந்து பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக இறங்கும் பாருங்கள். சில ஐஸ்கிரீம் எல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் செய்கிற ஐஸ்கிரீமில் கத்தியே இறங்காது. பட் இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக கத்தி இறங்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்டாலும் சூப்பராக வந்து எடுத்து சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு இந்த ஐஸ்கிரீம் வந்துட்டு பர்ஃபெக்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மேங்கோ ஐஸ்கிரீமை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.